இந்த இடம் தைலா உணவகம், 100% pure veg, number 54, Jawahar Nagar, first main road, Chennai 6,00,082. Phone number 044 31 34 31 39. இன்னொரு செல் நம்பர் 7639777723. இந்த உணவகத்தில் என்ன சிறப்பு என்றால், முக்கியமாக இட்லி தோசை கிடைக்கும், சாப்பாடும் இருக்கிறதாக தெரிகிறது. சாப்பாடு, டிஃபன், காஃபி அண்ட் டீ எல்லாமே கிடைக்கிறது. Varieties of chutney, sambar and பொடி எப்படி வேண்டுமானாலும் அவர்கள் விருப்பம் போல அந்த உணவை அவர்கள் எடுத்துக்கொண்டு சாப்பிடலாம். எதை வேண்டுமானாலும் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இதை பற்றி பலமுறை நான் சென்று வந்தாலும் நேற்று தான் அதை பற்றி நான் தெரிந்து கொண்டேன். எதிரே இருக்கக்கூடிய கடை சப்வே. எத்தனை முறையோ இது வழியாக சென்றாலும் நேற்று தான் எனக்கு தெரிய வந்தது. அதனால்தான் இந்த உணவகத்தை பற்றி என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் அதில் நான் பதிவிடுகிறேன். பெரம்பூர், அகரம், திருவிகா நகர், ஜவஹர் நகர், குமரன் நகர், பெரியார் நகர், கொளத்தூர் போன்ற பகுதியில் இருப்பவர்கள் இந்த வழியாக சென்றால் ஒரு முறை நீங்கள் உள்ளே சென்று விஜயம் செய்து அங்கே இருக்கக்கூடிய உணவு வகைகளை பார்த்து எது பிடித்ததோ அதை எடுத்து நீங்கள் சாப்பிடலாம். அதற்காகத்தான் இந்த யூடியூப், இந்த வீடியோ.